ஹோட்டல் சமையலறையில உண்மையான ஹீரோ யாருன்னு தெரியுங்களா? குக் பண்ற Chef-ஆ, இல்ல கஸ்டமரோட Orders-ஆ, இல்ல ஃபுட்டோட Taste-ஆ? இதுல எதுவுமே கண்டிப்பா இல்லைங்க. இந்த எல்லாத்தையுமே safe-ஆ கையாளுற நம்ம டைமண்ட் Pressure Cooker தான் உண்மையான ஹீரோ. ஹோட்டல் சமையலறைனாலே ஒவ்வொரு செகண்டும் ப்ரெஷர் தான். அதுலயும் ப்ரெஷர் குக்கர்னாலே கொஞ்சம் பயமா தாங்க இருக்கு. ஆனா நம்ம டைமண்ட் Pressure Cooker இருந்தா பயமே இருக்காது. அது எப்படின்னு தானே கேக்குறீங்க? Extra thick body, heavy duty lock system, leak proof gasket, high pressure safety valve, long life durability. இந்த குக்கர் நம்ம கிட்ட ஹோட்டல் சைஸ் அப்படின்னாவே 16 லிட்டர்ல இருந்து 24 லிட்டர் வரைக்கும் கிடைக்குதுங்க. அதுலயே பெரிய சைஸும் இருக்கு. இது வந்து ஸ்டாண்டர்ட் சைஸ். இதுல குக்கர் மட்டும் இல்லைங்க, நம்ம ஹோட்டலோட ஹார்ட் பீட்னே சொல்லலாம். ஸ்பெஷலா டிசைன் பண்ணப்பட்ட safety system, first class grade cooker. So hotel கிச்சனோட ப்ரெஷரை குறைக்க வந்திருக்க ஒரே தீர்வு நம்ம சூலூர் துருபாவோட டைமண்ட் Pressure Cooker தாங்க. ஸோ கோவை டு கன்னியாகுமரி வரை ஹோட்டல் ஓனர்ஸோட ஒரு பெஸ்ட் சாய்ஸ்.